Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு லோ ப்ரைஸ் ப்ராப்பர்ட்டியை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமே வந்து அஞ்சரை லட்சம் தான் கேட்குறாங்க அவங்க வந்துட்டு. இது வந்து இடம் வந்து தெற்கு பணிக்கம் குடியிருப்பு, Thengamputhoor பக்கம். இது வந்து மூணு சென்ட்டு மூணு சென்ட்டு வெறும் அஞ்சரை லட்சம் தான் கேட்குறாங்க. இது ஏன்னா அப்படின்னா பக்கத்தில் தொட்டாலே, நம்ம லேண்டை தொட்டாலே வந்துட்டு உங்களுக்கு வந்து வீடுகள் தான் தெரு. அந்த தெ அந்த வீடுகளுக்கு பாதை வந்து அதர் சைடில் வந்துடும். நம்ம லேண்டுக்கு வந்து நாலடி பாதை தான் இருக்குது. வீடுகள் இருக்குது. வீட்டில் வீட்டுக்குள்ளேருந்து ஒரு நாலடி தான் நம்ம லேண்டுக்கு வருது. ஸோ மற்றபடி வந்து பக்கத்தில் எல்லாமே சுற்றியும் வந்து வீடுகள் தான். இது வந்து சிம்பிளான பட்ஜெட்டில் வந்துட்டு நீங்கள் பார்க்கக்கூடியவங்க இதில் ஒரு வீடும் கட்டலாம் சூப்பராட்டு. தெரு தெரு பைப்பு கனெக்ஷன் வந்து வீட் நம்ம வீட்டு நம்ம லேண்டுக்கு பக்கத்து பக்கத்து லேண்டு அந்த தெருவில் தான், அந்த நாலடியில் தான் இருக்குது. அதுலேயும் வந்து நம்ம தொட்டிகள் கட்டி போட்டாச்சுன்னா தண்ணிகள் பாயும், மரத்துக்கு யூஸ் பண்ணிடலாம். வீடு சிம்பிளாக வச்சாச்சுன்னா வீட்டுக்கும் யூஸ் பண்ணிடலாம். ஸோ நல்ல ஒரு இது. இப்போ வீடு வைக்கிறதா இருந்ததுன்னா நம்ம வந்து பைப் கனெக்ஷனே எடுத்துக்கிடலாம், பஞ்சாயத்து பைப் கனெக்ஷன். ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். பக்கத்தில் சரௌண்டிங்ஸ் லேண்டுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடாக தான் இருக்கும். ஸோ மொத்தத்துலேயே அஞ்சரை லட்சம் தான் கேட்குறாங்க பாதை சின்னங்கிறனால. ஸோ நீங்கள் அந்த சரௌண்டிங்ஸில் சிம்பிளான பட்ஜெட்டில் பார்க்குறீங்களா, இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு இங்கே Puthalam சரௌண்டிங்ஸில் வந்துட்டு ஒரு அஞ்சு சென்ட் இடம் இருக்குது. அது வந்து சென்ட்டுக்கு ரெண்டரை லட்சம் கேட்குறாங்க. அதே மாதிரி Thengamputhoor சரௌண்டிங்ஸில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு டென் லேக்ஸ் ஒரு ரெண்டரை சென்ட் பிளாட்டை வந்து நீங்கள் வாங்கிடலாம். இந்த மாதிரி லோ ப்ரைஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. நீங்கள் லோ ப்ரைஸ் ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்க அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு லொக்கேஷனை ஷேர் பண்ணலாம். ஓகே, thanks for வாட்சிங்.